இன்றைய தியானம். மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி, அதின்மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். யாத்திராகமம் இருபது இருபத்தி நான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். உலகம் அனைத்தில் உள்ள எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் இன்னைக்கு நம்முடைய தேவாலயங்களுக்கு கடந்து சென்று பிதா குமார பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்த போகிறோம், ஆராதனை செய்ய போகிறோம், அவருக்கென்று சாட்சி சொல்ல போகிறோம், அவருக்கென்று காணிக்கைகளை படைக்க போகிறோம், அவருடைய நல்வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் வீட்டுக்கு திரும்பி வரப்போகிறோம். ஊழியர்களை, விசுவாச மக்களை கர்த்தர் இந்த நாளிலே ஒருமன பாட்டி நாவினால் நிரப்பும்படிக்கு நம்ம ஜெபம் பண்ணிட்டு நம்ம கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்வோம் என்று சொன்னால், இங்க வாசிச்ச இந்த வார்த்தையின்படி கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மளை நாம் ஆவி ஆத்மா சரீரத்தை முழுவதுமாக அர்ப்பணித்து யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தின்படி அர்ப்பணித்து ஆராதனை செய்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மிடத்தில் வருவார், வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். சந்தேகப்படாமல் இந்த வார்த்தையை நம்ம விசுவாசித்து ஆராதனை கடந்து செல்ல போகிறோம். யோவான் நான்கு இருபத்தி நாலுல என்ன சொல்றார் இயேசு? சமாரிய ஸ்திரீ கிட்ட சொல்றாரு, தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் ஆவியாய் இருக்கிறார். நம்ம போற சர்ச்சில் கர்த்தர் கடந்து வந்து அவருடைய மகிமையை நம்ம உணரும்படிக்கு அவருடைய பிரசன்னத்தினால், அவருடைய மகிமையினால், அவருடைய சமூகத்தினால் ஆலயம் முழுவதையும் நிரப்புவார். பிரியமானவர்களே, அங்க நம்ம கடந்து செல்லும் பொழுது நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தகன பலியாக ஒப்பு கொடுத்து, நீங்க லேவியர் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து மூன்றாம் அதிகாரம் வரைக்கும் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம எப்படி பலி செலுத்தணும், எப்படி கர்த்தரை நம்ம மகிமைப்படுத்தணும்னு சொல்லி பலி செலுத்துகிற காரியங்களை குறித்து அங்கு லேவியர் ஆகமத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லும் பொழுது நம்முடைய சரீரத்தையே நம்ம பலியாக செலுத்த வேண்டும். ஆவி ஆத்துமா சரீரத்தை முழுவதுமாக அர்ப்பணித்து அவரை தொழுது கொள்ளும் பொழுது, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல சாலமோன் எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. அந்த வார்த்தையை நம்ம ஆலயத்துல நம்ம அனுபவிக்க நமக்கு உதவி செய்வார்.
உமது அடியேன் இவ்விடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. நம்முடைய ஆலயத்தின் மேல் இரவும் பகலும் கர்த்தருடைய கண்கள் திறந்து இருக்கிறது. அன்றைக்கு சாலமோன் ஜெபித்தார். அதே ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று யோவான் நாலு இருபத்தி நாலுல வாசிச்சது போல ஆவியாய் இருக்கிற தேவனை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளும் பொழுது அவர் அங்கு வருவார். நம்ம ஆராதனை செலுத்தி கொண்டே நம்முடைய விண்ணப்பங்களை அவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து வியாதியஸ்தர்களுக்காக, கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்காக, மந்திர பில்லிசூனிய கட்டுகளுக்குள் இருக்கிறவர்களுக்காக, எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்து போனவர்களுக்காக நம்ம விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தருடைய ஆலயத்திலே பரலோகத்தில் இருக்கிற தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கும்படிக்கு நம்முடைய ஆலயத்தில் கடந்து வந்து நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு நமக்கு நியாயம் செய்வார், நியாயத்தை விசாரிப்பார். நம்ம விசுவாசத்தோடு இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு நம்ம சபைக்கு போவோம். அங்கு கர்த்தர் வருவாரா? எங்க சர்ச்சில் அவர் இருப்பாரா? அந்த சந்தேகம் இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. ஏன்னா அவர் வாக்கு கொடுத்துட்டார். நூத்தி முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் பதிமூன்று பதினான்கு, கர்த்தர் சியோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். கர்த்தர் வாக்கு கொடுத்துட்டார். அவர் விரும்பின ஸ்தலம் அவருடைய பரிசுத்த ஆலயம்தான். அங்க நம்ம போய் நம்ம நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தகன பலியாக அர்ப்பணிக்கணும் அர்ப்பணிக்கணும். நமக்குள்ள என்ன குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் பலிபீடத்துல ஒப்பு கொடுத்துடணும், செப்பனிட ஒப்பு கொடுத்துடணும், கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துடணும். ஃப்ரீயா அவரை Worship பண்ணணும், ஆராதனை செய்யணும். அப்போ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வந்து நம்மை பரிசுத்தப்படுத்துவார். நம் உள்ளத்துல தங்கியிருந்து ஜெபங்களை ஏறெடுக்கும் பொழுது அந்த ஜெபங்களை கேட்பார், ஜெபத்துக்கு பதில் தருவார். பிரியமானவர்களே, அவர் தங்கி வாசம் பண்ணுகிற அந்த ஸ்தலத்துக்கு நம்ம போகணும் கட்டாயம். அங்க போகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு சொல்றாரு மத்தேயு பதினெட்டு இருபதுல, ஏனெனில் ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினால எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். அப்போ தேவனுடைய ஆலயத்துல நம்ம கூடும் பொழுது கர்த்தர் நம் நடுவில இருக்கிறார். மெய்யாகவே அவர் பிரசன்னராய் இருக்கிறார் என்று விசுவாசிக்கணும். நீங்கள் யோவான் நான்காம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் உள்ள வசனத்தை படிச்சீங்கன்னா தெளிவா உங்களால் விளங்கி கொள்ள முடியும். எங்கள் பிதாக்கள், அதாவது சமாரிய ஸ்திரீ இயேசுகிட்ட சொல்றா, எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்று கேட்கிறார். அதற்கு இயேசு, ஸ்திரியே, நான் சொல்லுகிறதை நம்பு. நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்ளுகிறோம். ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாக வருகிறது. உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார் என்று சொல்லி அவளிடத்துல சொல்லிட்டு தான், தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளணும்னு சொல்றார். அப்படி கர்த்தரை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளும் பொழுது நான் உங்களிடத்துல வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார் இல்லையா? எப்படி ஆசீர்வதிப்பார்னு நீங்க எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஏழு வரை உள்ள வசனத்தை வாசி பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பது. அநேக வசனங்கள் இருக்கு. ஆனால் இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இந்த நாளிலே நம்ம தியானித்திருக்கிறோம். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யாத்திராகமம் இருபது இருபத்தி நான்கின் படி கர்த்தாவே, நாங்கள் உமக்கு பலிபீடம், நன்றி பலிபீடம் கட்டி உம்மை தொழுது கொள்ளும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது எங்கள் மத்தியிலே எழுந்தருளி எங்கள் தேவனே எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு ஆசாரியர்கள் வாயிலே கிருபை உள்ள வார்த்தைகளை கொடுத்து எங்களை ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல, இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் சியோனிலிருந்து எங்களை ஆசீர்வதிக்க வந்து விட்டீர் என்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆராதனைக்கு வருகிறதான ஒவ்வொரு மக்களையும் இந்த நாளிலே வசனத்தின்படி ஆசீர்வதிப்பீராக. ஆராதனைக்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா அந்தகார வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.